வாழ்க்கையில எல்லா கஷ்டத்தையும் விட பெரிய கொடுமை வறுமை. கையில காசு இல்லாதப்போ மனுஷனோட மதிப்பே மாறி போயிடும். பசி ஒரு பக்கம் வாட்டும்னா அவமானம் இன்னொரு பக்கம் நெஞ்ச குத்தும். நாளைக்கு என்ன பண்ண போறோம், இந்த கடனை எப்படி அடைக்க போறோங்கிற கவலை உங்களை நிம்மதியா தூங்க விடாது. சொந்தக்காரங்க கூட உங்களை மதிக்காம ஒதுக்கி வைக்கலாம். ஆனா ஒன்னு தெரியுமா? வறுமைங்கிறது உங்க தலையெழுத்து கிடையாது. அது ஒரு தற்காலிகமான மேகம். அந்த மேகத்தை கலைச்சு உங்க வாழ்க்கையில செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மகாசக்தி உண்டு. அவன்தான் அந்த பழனிமலை ஆண்டவன். பிரம்மாவவே சிறையில போட்டவனவன். உங்க வறுமைங்கிற விதிய மாத்தி செல்வத்தை அள்ளித்தர அவனால முடியாதா? பணத்துக்காக நாம தகுதி இல்லாத மனுஷங்க கிட்ட போய் கெஞ்சுறோம், அவமானப்படுறோம். இத அருணகிரிநாதர் எப்படி தகர்க்கிறார் பாருங்க. நெஞ்சக் கனகல் நிகழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனைமாலை சிறந்து அறியாத வஞ்சர்க்கு அஞ்சக் கவிதை புனைந்தே குன்றி அலைந்துழலும் வஞ்சப் புலையேன் இனி ஏது செய்ய வடிவேலவனே. நம்மளோட அறிவு, உழைப்பு எல்லாத்தையும் வஞ்சகம் செய்யற மனிதர்களுக்காக செலவிட்டு அவங்க கிட்ட அலைஞ்சு திரியிறோமே, அதை விட்டுட்டு அந்த சண்முகனை சரணடைஞ்சா அவன் நம்ம கஷ்டத்தை போக்க மாட்டானா? மனுஷங்க கிட்ட கையேந்திர நிலைய மாத்தி மத்தவங்களுக்கு கொடுக்கிற நிலைய அவன் உங்களுக்கு தருவான். உங்க உழைப்புக்கான பலன் முழுசா உங்களுக்கு வந்து சேரும். முருகன் வெறும் ஞானத்தை மட்டும் கொடுக்கிறவர் இல்ல, தன் அடியார்களுக்கு தேவையான செல்வத்தையும் யோகத்தையும் கொடுக்கிறவர். சிந்திக்கப்படா வடிவேல் தர நின் திருநாமங்களன்று அந்திக்கப்பட்ட அறிவு இல்லேன் எனையாண்டு கொண்ட கந்தப்ப குமரா கதிர்வேலவனே கழல் நாடி நின்று வந்திக்கப்பட்ட வரம் தருவாய் மயில்வாகனனே. சிந்திக்கப்படாத வரங்களை தருகிறவன் முருகன். அதாவது நாம கனவுல கூட நினைக்காத அளவுக்கு பெரிய நன்மைகளை அவன் செய்வான். எனக்கு இவ்வளவு கடன் இருக்கே, இதெல்லாம் எப்படி தீரும்னு நீங்க மலைச்சு நிக்கலாம். ஆனா அந்த கதிர்வேலன் ஒரு கண் அசைச்சா போதும், அடைக்க முடியாத கடனும் அடையும், வராத செல்வமும் வீடு தேடி வரும். அவன்கிட்ட வரங்களை கேளுங்க, அவன் வள்ளல். சில நேரங்கள்ல நம்ம ஜாதகத்துல கிரகங்கள் சரியில்லைன்னா பணக்கஷ்டம் வரும்னு சொல்லுவாங்க. ஆனா முருகனை பிடிச்சவங்களுக்கு எந்த கிரகம் என்ன செய்யும்? நாளென் செய்யும் வினைதானென் செய்யும், எனை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. உங்க ஜாதகத்துல தரித்திரம் இருக்கலாம், ஆனா முருகனுடைய அந்த 12 தோள்களும் கடம்ப மாலையும் உங்களுக்கு முன்னாடி வந்து நின்னா அந்த நாள் உங்களை என்ன செய்யும்? அந்த வினை உங்களை என்ன செய்யும்? எந்த கோளும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. வறுமைங்கிற அந்த இருட்டு அவன் ஒளி முன்னாடி நிக்க முடியாது. உங்க நேரம் இப்ப மாறும்.
முருகன் கையில் இருப்பது வேல். வேல் என்பது அறிவின் அடையாளம். வறுமையை விரட்ட வெறும் பிரார்த்தனை மட்டும் போதாது, அறிவோட கூடிய உழைப்பு வேணும். அந்த உழைப்புக்கான வழியையும் தெம்பையும் முருகன் உங்களுக்கு கொடுப்பார். ஒரு புது பிசினஸ் ஆரம்பிக்கணுமா? வேலையில உயர்வு வேணுமா? முருகா நீ கூட இருன்னு சொல்லிட்டு ஆரம்பிங்க. அவன் உங்களை ஒருபோதும் தோற்க விட மாட்டான். இழப்புகளை நினைச்சு அழாதீங்க. இழந்ததை விட பிரம்மாண்டமான ஒன்ன கொடுக்கத்தான் அவன் இந்த தற்காலிக வறுமையை உங்களுக்கு கொடுத்திருக்கான். வறுமை நீங்க மிக முக்கியமான ஒரு ரகசியம் கொடுத்தல். உங்ககிட்ட இருக்கிறதுலயே ஒரு சிறு பகுதியை மத்தவங்களுக்கு கொடுங்க. குறைவில்லா செல்வம் வேணும்னா குறைவில்லா மனசோட முருகனை துதியுங்க. கந்தர் சஷ்டி கவசத்துல வர்ற எனையாட்கொள்ளும் ஈசன் நீயேங்கிற வரிய உணர்ந்து சொல்லுங்க. அவன் உங்க வீட்ல மகாலட்சுமிய வந்து குடியமர செய்வான். பணக்கஷ்டங்கிறது உங்களை செதுக்க வந்த ஒரு உளிதான். கலங்காதீங்க. இந்த நிமிஷமே அந்த பழனி ஆண்டவன் பாதத்துல உங்க பாரத்தை வச்சிருங்க. அவன் கைவிட்டதா சரித்திரமே இல்ல. பண கஷ்டத்தாலையும் கடனாலையும் தவிக்கிற உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு ஒளி பிறக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு நம்பிக்கையை தந்திருந்தா ஒரு லைக் போடுங்க. வறுமையை நீக்கி வாழ்வ வளமாக்கும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.